58 ஆண்டுகள் எங்கள் பள்ளிக்கூடத்தில் ஒரு தலைமை ஆசிரியர் பணிபுரிந்தார். அவருடைய பிரிவு உபச்சார நாளிலே ஒரு வார்த்தை சொன்னார். ஃபாதர், டீச்சர்ஸ், பிள்ளைங்களா, 58 வருஷம் ஆச்சு எனக்கு, இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிறேன். ஒன்று சொல்கிறேன்பா, இந்த 58 வருஷத்துல நான் சாமி கூட இருந்தனோ இல்லையோ, அவர் என் கூட இருந்தாருன்னு உணர்றேன், சாமிக்கு நன்றின்னு வார்த்தை முடிச்சுக்கிட்டார். அது வந்து ரொம்ப முக்கியம். நாம் சாமி கூட இருக்கிறது முக்கியம். அதே போல் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறாருன்னு அதை உறுதிப்படுத்திக்கணும். அது எப்படி? நல்வாழ்வால், தர்மத்தால், ஈகையினால், மன்னிப்பினால் அவர் நம்மோடு இருக்கிறத பார்த்துக்கணும். நாம் அவரோடு இருப்போம், ஆலயத்துக்குள்ளே இருப்போம், நவநாள் சொல்லுவோம், ஆராதனையில் பங்கேற்போம், அருங்கொடையில் பங்கேற்போம், பைபிளில் வந்து ஹேண்ட்பேக்லேயே வச்சுக்கிட்டு போவோம். அவர் நம்ம கூட இருக்கிறாரான்னு பார்த்துக்கணும். அவர் நம்ம கூட எப்போ இருப்பார்? எப்போ இருப்பார்? நம்முடைய ஒழுக்கமான வாழ்க்கையினால், நேர்மையான வாழ்க்கையினால், நீதியின் குரலை ஒலிப்பதனால். அதை நம்ம முக்கியமாக பார்த்துக்கணும். எரேமியா இறைவாக்கு புத்தகத்தையும் ஆமோஸ் இறைவாக்கு புத்தகத்தையும் போதிக்கும் போது ஒரு வார்த்தையை நாங்கள் பயன்படுத்துவோம்.
ஆமோஸ்
Cultic practice without moral practice waste. Cultic practice, பழிமுறையிலான செயல்பாடுகள் வீணாகும். எப்ப? நீதியின் வழிகள் நம்மிடம் இல்லாத பொழுது என்று சொல்வோம். அதுதான் அந்த எரேமியாவும் ஆமோஸும் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. உங்கள் ஜெபங்களை அருவருக்கிறேன், உங்கள் பாடல்களை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், உங்களுடைய அமாவாசைகளை, உங்களுடைய திருவிழாக்களை, உங்கள் முழுமதி நாட்களை அருவருக்கிறேன், உங்கள் ஜெபம் சப்தமா இறைச்சலாய் இருக்கிறது. அதான் சொல்றாரு இறைவாக்கு முதலாம் ஏசாயால, ஆமோஸ்ல, ஜெரேமியா 7ஆம் அதிகாரத்துல அழகா சொல்வார். ஏன்? ஒழுக்கம் நிறைந்த வாழ்வும் பக்தி நிறைந்த பண்பும் இணைந்தால்தான் வாழ்க்கை வளமாகும். ஒழுக்கமில்லாத பக்தி பயனற்றது. அதுதான் இந்த பகுதி அழகா சுட்டி காட்டுது. ஒஃப்னியும் பினகாசும் ஆண்டோட உடன்படிக்கையின் பழையோடு இருந்தார்கள், மாண்டு போனார்கள், உடன்படிக்கை பிலிஸ்தரால் கைப்பற்றப்பட்டு விட்டது. ஒழுக்கமில்லாத வாழ்வு ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். இந்த பகுதி வந்து கொஞ்சம் மனசை நெருடுற பகுதி ஆகும். சில சமயத்தில் நம்மளை துணுக்குற செய்த பகுதியாக இருக்கலாம். ஆனால் உண்மை இதுதான், உண்மை இதுதான். ஆலயத்திற்குள்ளாக, ஜபத்திற்குள்ளாக தினந்தோறும் திருப்பலி, தினந்தோறும் திவ்ய நற்கருணை என்று ஒரு சிலர் இருப்பார்கள். சொந்த சகோதரனை, சொந்த சகோதரியை 10 வருடங்களாக, 15 வருடங்களாக மன்னிக்காமல் செத்து போனாலும் போவேன், அவள் படி மிதிக்க மாட்டேன் என்று வீராப்பு பேசி வாழ்கிற நம்முடைய வைராக்கியத்தின் பக்தி நிலை என்ன? அந்த வரட்டு வைராக்கியம் இருந்தால் பக்தியினுடைய பயன் என்ன? என்னுடைய கேள்வி. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய சில சமயத்துல வந்து வெள்ளிக்கிழமை பூசை தவற மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை பூசை போலனாக்க அந்த நாள் விடிஞ்ச மாதிரி எனக்கு இருக்காது அப்படிம்பாங்க. ஆனா சரியான கூலிய தன்னுடைய வேலைக்காரங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. பைபிள் சொல்லுது, கொடுக்காத கூலி என்னை நோக்கி கூக்குரல் எடுக்கிறது. இதெல்லாம் வந்து ஆன்மீகத்தினுடைய ஒரு அடிப்படை. இன்றைக்கு பரவலாக செய்யப்படுகிற விமர்சனங்களும் பிரச்சாரங்களும் என்ன? கடவுள் வந்து பலிப்பீடத்தை இருக்கிறாரு, பலியில் இருக்கிறாரு, பலி முறைமைகள் இருக்கிறாரு அப்படி நிறுத்துறாங்க.
எல்லா இடங்களும் அதான் பெறப்படுகிறது. கட்டடங்களுக்கு, கல்லுக்கு, ஆச்சாரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வு நிலையை மறக்கிறாங்க. வாழ்வையும் பக்தி பிரிக்கிறாங்க. இது பண்ணா போதும். அதுதான் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எரேமியாவும் ஆமோசும் கடு சொல்லாலும் சுடு சொல்லாலும் வேறு இருத்தார்கள். வாழ்க்கையும் பக்தி இணைந்து போகணும். ரெண்டும் தண்டவாளத்தில் இருந்த இரு கோடுகள், ஒன்று இல்லாமல் ஒன்று இல்லை. இந்த பகுதி ஒரு அழகான முன்னோட்டமாய் அமைகிறது.